எஸ் ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் இப்போ செய்து காட்டும் இந்த கலை உக்ர சக்கரம் உக்ரம் உக்ரத வந்து கேட்டிங்கன்னாக்கா வக்கரம்னாக்கா எது செய்தாலுமே வந்து அதில் ஒரு தடையை ஏற்படுத்தி அதை தடங்கள் தடங்களாக்கி சிரிக்கிறது வக்கரம் உக்ரன்னா எதையுமே நூறு சதவீதம் செய்து பாஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழி தான் அந்த உக்ர சக்கரம் இந்த உக்ர சக்கரத்தில் வந்து பார்த்திங்களாக்கா நீங்கள் சக்கரம் போட்டு காளியவும் நடுவில் போடலாம் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா துர்கையும் போடலாம் அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா உங்களுடைய வேலையை சாதிக்கிறதுக்காக எதை வேணாலும் நீங்கள் போடலாம் ஒன்றும் தப்பு கிடையாது ஏன்னு கேட்டிங்களாக்கா இந்த உக்ர சக்கரமே வந்து ஒரு இவங்களுக்குன்னா கிடையாது மாடனை போடலாம் சுடலையை போடலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா எந்த விதமான ஒரு ஆத்மாங்களையும் நம்ம பிரயோகம் பண்ணிக்கிறதுக்கு உண்டான மிகப்பெரிய சக்கரம் தான் இந்த சக்கரம் இந்த சக்கரத்தை வந்து எதுக்கு போகணும்னு கேட்டீங்கன்னாக்கா ரொம்ப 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 வந்து இப்போது நிறைய பேர் வந்து கேட்பாங்க என்னென்னு கேட்குறாங்க கேட்டிங்கன்னாக்கா உடனுக்குடனே எந்த வேலை செய்தாலுமே வந்து பலிதம் கொடுக்கணுன்னு அதுக்கு இந்த உப்புற சக்கரக்கார்ட்டை வேலை செய்யும் பாருங்க நீங்கள் இது நடுவில் ஏத வேண்டிய எழுத்துக்களை மட்டும் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக எழுதிக்கணும் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எ நடுவில் எழுத வேண்டியது வந்து கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு பிடித்த தேவதைகளை எழுதிக்கலாம் பாருங்கள் நடுவில் வந்து காலியாக தான் வச்சுருப்போம் அந்த இடத்தேவை இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில் தான் மண் சட்டியில் தான் நீங்கள் அது எல்லாம் இது எல்லாமே போட்டு அவங்களுடைய பேரெல்லாம் எழுதி தகுதியில் போட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி நீங்கள் செய்து கொடுக்க வேண்டியது இந்த மண் தான் போட்டு அப்படியே புதைக்கணும் இதை புதைச்சா தான் அது கரெக்டாக வேலை செய்யும் அவங்களுடைய பேர் அவங்களுடைய துணி இல்லைன்னு கேட்டீங்க எதையுமே அதாவது வந்து அழிக்கிறது எந்த வேலையாக இருந்தாலும் உக்குறத்தில் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அதுக்கு தான் அது உக்குற சக்கரம்னு வச்சிருக்காங்க அந்த பேர் வச்சுருக்காங்க அந்த பேரைவை இதுக்கு வந்து கேட்டிங்கனாக்கா மொத்தம் நாலு தகுடு வேணும் நாலு தகுட்டுலேயுமே வந்து எழுதணும் இது வந்து கேட்டிங்கன்னா மொத்தம் பன்னெண்டு எலுமிச்சம் மாடு வேணும் பன்னெண்டு எலுமிச்சை மாடு தான் நீங்கள் இப்போவே அந்த சக்கரத்தை போட்டோன்னு பலி கொடுத்துடணும் புரியுதுங்களா பலி கொடுத்து ஒரு சில டைமில் பார்த்தீங்களாக்கா ப்ளட்டை யூஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம் வரும்போது அது நீங்கள் ப்ளட்டை கூட கொடுங்களா தப்பு இல்லை பிளட்டு செய்கிறீங்களாம் பச்சரிசி சாதத்தை வந்து நீங்கள் அதில் போட்டு கலந்து தான் இந்த சாதத்தை வந்து இதுக்குள்ளே போட்டு நீங்கள் இது எல்லாம் அதுக்குள்ளே போடணும் புரியுதுங்களா எட்டு ஆணி வேணும் எட்டு ஆணி வந்து இதை புதைக்க புதைக்கிற இடத்துல வந்து எட்டு ஆணியுமே வந்து இடைவிடாமல் இதை சுற்றிலும் போட்டு நீங்கள் அடித்து விட்டுட்டு வரணும் தகுடு வந்து நாலு தகுடு வந்து இதுக்குள்ளே போடணும் நாலு தகுடை வந்து வெளிப்புறமாக வச்சு அடிக்கணும் அதை எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் இந்த வேலையை வந்து நீங்கள் செவ்வாய் கிழமை செய்யலாம் அதுக்கு உக்குறதுக்கு வந்து செவ்வாய் கிழமை வந்து அதாவது வந்து கேட்டிங்கனாக்கா கடுமையான கோபத்தில் வருவாங்க அவனுக்கு அடிபடணும் அவனுக்கு ரத்த காயம் ஏற்படணும் கை கால் முறியணும் இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அவன் ஏதாச்சும் ஒன்று ஆகணும் அவன் வந்து படுத்துக்கணும் அவன் எந்திரிக்கவே கூடாது அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவங்களுடைய ஆக்ரோஷம் கோபத்தினாலவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க இல்லையா அப்படி அவங்க வந்து பேசும்போது இந்த சக்கரத்தை நீங்கள் போட்டு செய்து கொடுத்திங்கனாக்கா ரொம்ப சீக்கிரமாக அவங்களுக்கு அது வேலை செய்யறதுக்க ஆரம்பிக்கும் புரியுதுங்களா இது செய்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைய வந்து செவ்வாய்க்கு ஆகாதுங்கிறக்கங்குன்னு சொல்லப்போனால் புதன் ஆகாது புரியுதுங்களா சனி வந்து செவ்வாய் வீட்டில் தான் வந்து நீசம் அடைவார் செவ்வாய்க்கிழமை சனி ஓரையில் நீங்கள் செய்யலாம் தாராளமாக இதை நீங்கள் செய்து கொடுங்க அதை கேட்டிங்கன்னாக்கா ரணப ரண ரணக்காளிக்கு உண்டான வேலையை இது செய்யலாம் ரணபலிக்காவுக்கு உண்டான வேலையை இது செய்யலாம் நீங்கள் அதாவது ரணமாகிறது கை கால் உடையிறது அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களாக்கா அதாவது ரத்த காயத்துங்களுக்கு வந்து இந்த உக்ர உக்குற சக்கரம் வந்து கரெக்டாக வேலை செஞ்சிடும் இந்த வேலையை நீங்கள் செய்து தாராளமாக அவங்களுக்கு கொடுக்கலாம் ஒன்றும் தப்பே கிடையாது இது வந்து செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் இப்போ சாப்பிடாம ஒரு பொதத்தில் செய்யுங்க ஏன்னு கேட்டிங்களாக்கா நீங்கள் சாப்பிடாம செய்கிறது தான் நல்லாயிருக்கும் அதாவது சனி ஓரம் எப்போ வருதோ எப்போ நம்ம அது இது செவ்வாய் கிழமைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா காலையில் செவ்வாய் வரும் வந்துடும் அதுக்கப்புறம் சூரிய வர வரும் அதுக்கப்புறம் சுக்கர வர வரும் சுக்கர ஓரைக்கு அப்புறம் பார்த்தீங்களாக்கா உங்களுக்கு புதன் ஓரம் வரும் புதன் ஓரைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திர ஓரம் வரும் சந்திர ஓரம் முடிஞ்ச உடனே கரெக்டாக சனி ஓரம் வந்துடும் புரியுதுங்களா அந்த சனி ஓரளையில் தான் செய்யணும் மேக்ஸிமம் பார்த்தீங்களானாக்கா நீங்கள் ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து மணி வரைக்கும் கொஞ்சம் இதுவாக இருந்தது அதுக்கப்புறம் வந்து அந்த சனி ஓரையில் நீங்கள் செய்து முடிச்சுக்கோங்க புரியுதுங்களா இந்த சனி ஓரில் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உக்காந்து போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வெறும் தரையில் உக்காந்து செய்யக்கூடாது முடிஞ்சாக்கா ஏதாச்சும் ஒரு ஆசனம் ஒரு மன மாதிரி கூட போட்டுட்டு உக்காருங்க அப்படி இல்லைன்னு கேட்டிங்களேனாக்கா நீங்கள் இந்த ஒரு சின்னதாக ஒரு பாய் மாதிரியோ அப்படின்னு கேட்டால் ஏதாச்சும் ஒரு துணி போட்டுகிட்டு உக்காருங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா என்னென்ன எங்க செய்து கொடுக்குறோம் இது வந்து எப்படி நடக்குதுன்னு தெரியல இது போட்டுன்னு உக்காரோ அது போட்டு உக்காரங்கள்ல நம்பிக்கைன்றது வந்து முதல்ல உங்களுக்குள்ளே இருக்கணும் நம்பிக்கை இருந்து நீங்கள் செய்வதை இதை நான் செஞ்சு ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு தைரியமாக செய்யுங்க மாந்திரிகம் வந்து கற்றுக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அதை நீங்கள் செய்ய வேண்டியது மிகப்பெரிய ஒரு விஷயம் தான் இந்த விஷயத்தை பார்த்து செய்து கொடுத்தீங்களாக்கா அவங்களுக்கு நல்ல வேலை செய்யும் புரியுதுங்களா இந்த உக்ர சக்கரத்தை இப்போ உக்கரகாலி சக்கரங்கிறது உக்ர மாடு சக்கரம் இருக்குது எல்லாமே இருக்குது இப்போ அதை நான் கரைச்சி காட்ட பாருங்கள் இதுதான் இப்படி தான் நீங்கள் பொருத்தி வைக்கணும் நான் கரெக்டாக பார்த்துக்குங்க எடுக்கும்போது ஏன்னு கேட்டால் அவளுக்கு அச்சாரம் தெரியல அதில் இருக்கிற எனக்கு எழுத்துக்கள் சரியாக தெரியலனா மனசுக்குள்ளே அப்புறம் கஷ்டமெல்லாம் படாதீங்க இந்த உக்கிர சக்கரத்தை போட்டு போகிறதுக்கு முன்னாடி வந்து கரெக்டாக பன்னெண்டு ஏழு நிமிஷம் வாங்கி கட் பண்ணிவிட்டு இதெல்லாம் வச்சுட்டிங்களா இதெல்லாம் எடுத்துட்டுமா எட்டு ஆணி வச்சுட்டிங்களா வச்சுட்டு அதை வச்சுட்டுமா இந்த சக்கரத்தினுடைய மேல் பகுதியில் மட்டும் பாருங்கள் கற்பூரம் அஞ்சு அஞ்சு கற்பூரம் வச்சுருப்பேன் சரிங்களா அஞ்சு அஞ்சு கற்பூரம் அஞ்சு அஞ்சு கற்பூரம் அஞ்சு அஞ்சு கருப்பூரம் வச்சுருக்கோம் பாருங்கள் இந்த கற்பூரத்துங்களை வந்து முதல்ல வந்து சக்கரத்தை போடும்போது கொளுத்தி ஆகணும் ஆளை உக்கார வச்சு செய்கிறது இருந்தாலும் கொளுத்தி தான் ஆகணும் நீங்கள் வேறு எதுவும் செய்கிறது இருந்தாலும் கற்பூரத்தை கொளுத்த நான் கொளுத்தலை இப்போ போ முடிச்சுட்டு நான் கொளுத்திடுவாங்க அதை நான் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா கற்புரம் கொளுத்திட்டு எரிஞ்சுக்கிட்டு இருந்து பார்த்தாக்கா இன்னத்தையும் எரி வச்சுட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதுக்கும் ஒரு பயத்தை உருவாக்குவாங்க அவங்க அதனால் வந்து இதை கொளுத்திட்டு நான் செய்கிறதுக்கு வந்து கொளுத்திட்டு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இன்னும் நிறைய வேலைங்க இருக்குது அதெல்லாம் அப்புறமா செய்து காட்டுறேன் நான் இதை பாருங்கள் பார்த்துட்டு வந்து இந்த உக்ர சக்கரத்தை வந்து போகணும்னு கேட்டிங்களானாக்கா இந்த மாதிரி விதி தான் போடணும் இதை பார்த்துக்குங்க இப்போ பாருங்கள் தெளிவாக தெரியும் உங்களுக்கு இருங்க இது ஒரு நிமிஷமாக இந்த இடத்துல இதை பாருங்கள் இது வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சூளமும் வந்து மேல் நோக்கி போடும் ஆனால் இது மட்டும் இந்த உக்ர சக்கரத்தை மட்டும் கீழே போடும் இது வந்து இந்த சக்கரத்தை போட்டிங்களா இங்கே பாருங்க இங்கே வந்து எதிரியோட பேர் எதுணும் உக்கரமாக இருக்கிற இந்த சக்கரத்தில் வந்து இங்கே வந்து எதிரியோட பேர் போகணும் இங்கே வந்து எதிரியோட போடணும் இங்கே வந்து எதிரியோட பேர் போகணும் கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து கோழி பலி கொடுத்து ஆகணும் கருங்கோழி என்ன கொடுக்கலாம் பெட்ட கோழிணா கொடுக்கலாம் சேவல்னா கொடுக்கலாம் எந்த கோழி கொடுத்தாலும் பிளட் கொடுத்தீங்களா கேட்டால் வேலை செய்யணும் எப்படி செய்யணும் இந்த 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 சக்கரத்தை போட்டு ஆளை உக்கார வச்சிட்டீங்களா ஆளை வக்கார வச்சிட்டிங்களாக்கா அவங்களையும் இவங்கள வந்து எட்டு முறை வந்து கோழி சுற்றணும் ஒரு எட்டு முறை வந்து எலுமிச்சம் பயத்தை சுற்றணும் எட்டு முறை வந்து முட்டையை சுற்றணும் எட்டு முறை வந்து தகுட்டை சுற்றணும் எட்டு முறை வந்து ஆணியை சுற்றணும் எட்டு முறை கேட்டிங்களனாக்கா இந்த தகுடு எழுதிட்டாலும் சுற்றணும் புரியுதுங்களா இதில் வந்து எட்டு தகுடு போட்டு எழுதுறீங்க எட்டு தகுடை போட்டு எழுதிட்டு இதனுடைய அச்சாரம்னு பார்த்தீங்களாக்கா நங் மிரியும் அதாவது கட்டி அச்சாரம் சொல்கிறேன் உங்களுக்கு மூல மந்திரம் தான் கூறியும் உங்களுக்கு நங் மிரியும் நங் கிரியும் நங் நசியும் இது தான் இதனுடைய மூல மந்திரமே இதுக்கு ஓம் என்ற எழுத்து போடவே கூடாது ஏன்னு கேட்டீங்களாக்கா இது கடுமையாக வேலை செய்கிறதுனால இதுக்கு ஓம் என்ற எழுத்தை மட்டும் யூஸ் பண்ணாதீங்க அதே மாதிரி இது போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேருங்களை வந்து கரெக்டாக சொன்ன மாதிரி இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் போடுங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க என்னென்னு கேட்டிருக்கேன்னு கேட்டீங்கன்னாக்கா சார் உடனுக்கு உடனே ஏதாவது நடக்கிற மாதிரி வேலை இருந்தால் சொல்லிக் கொடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க காளியினுடைய விஷயத்தையும் கேட்டிருக்காங்க இதே வந்து கபால காளிக்கு கூட இந்த சக்கரத்தை போடலாம் ஆனால் உள்ள வந்து ஒரு ஆண் உருவமோ பெண் உருவமோ போடணும் மேலே வந்து கேட்டீங்களானாக்கா ஆறு சூளம் வர்ற மாதிரி அதுக்கு போடணும் அது வந்து கேட்டிங்கன்னா அது வேற சக்கரத்தில் நான் போட்டு காட்டுறேன் அதே இதை போட்டுட்டிங்களா முட்டியில் அவங்க பேர் ஏற்றிட்டீங்களா எலுமிஷ் மாதத்தில் அவங்க பேரை ஏற்றிட்டீங்களா தகுட்டில் அவங்க பேரெல்லாம் இந்த சக்கரத்தை போட்டு ஏற்றிட்டீங்களா நான் சொன்ன மாதிரி கொண்டு போயிட்டு இதை செய்ய வேண்டியது வந்து புத்து இருக்குது பார்த்தீங்களா புத்துக்கு கீழே தான் இதை புதைக்கணும் அப்படி இல்லைங்களா கருவேல மரத்துக்கு கீழே தான் வைக்கணும் சிட்டியில் இருக்கிற இடத்துல வந்து எங்கே புத்துக்கு போகிறது எங்கே வந்து நீங்கள் கருவேலை மரத்துக்கிட்ட போகிறது அப்படின்னு சொல்லி இது பார்க்க போனால் ஆணிலேயே அடிக்கக்கூடாது இதை கருவேல முள்ளில் தான் அடிக்கணும் அப்படி எட்டி முள்ளில் தான் அது வந்து அந்த கிட்ட வந்து அடிக்கணும் அது எப்படி அடிக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்குள்ளே போட்டுட்டீங்க நீங்கள் அந்த மண் பாத்திரத்துக்குள்ளே போட்டுட்டீங்க மண் பாத்திரத்துலேருந்து எல்லாமே போட்டு அவங்க பேரெல்லாம் எழுதி வந்து அவங்களுக்கு எட்டு முறை எல்லாம் வந்து இறக்கி எல்லாமே செய்து முடிச்சிட்டீங்க கோழியும் பலி கொடுத்துட்டீங்க எல்லாமே செய்துட்டீங்க செய்து முடிச்சிட்டோன்னா இது போயிட்டு அந்த இடத்துல புதைச்சிட்டு கரெக்டாக பார்த்திங்களாக்கா இது பாருங்கள் எப்படி வச்சுருக்கறது பாருங்க இங்கே ஒரு தகுடு வரும் அந்த புதைச்சிங்கனாக்கா இங்கே ஒரு தகுடு வரும் இங்கே ஒரு தகுடு வரும் இங்கே ஒரு தகுடு அதுக்குள்ளே வந்து தகுடு வரும் இந்த கற்பூரமெல்லாம் எல்லாம் போட்டு எரித்து அப்படியே வந்து இந்த மண் பாத்திரத்தை போட்டு மூடி அந்த மண் பாத்திரத்தை மேலே போட்டு மூடி இதே மாதிரி நூலில் தான் கட்டணும் கட்டிட்டு என்ன பண்ணுங்கள் மஞ்சள் குங்குமத்தை மேலே வைக்கலாம் இல்லை வெறும் குங்குமத்தோடு வைக்கலாம் இல்லை குங்குமத்தோடு போட்டு நல்லா இறுக்கி கட்டி அவங்களுடைய காலடி மண்ணோ துணியோ அவங்களுடைய ஃபோட்டோவோ எதுவாக இருந்தாலும் செய்து கொண்டு போய்ட்டு அவங்க தலையை இறக்கி அதாவது இது எதுக்காக செய்கிறது கேட்டாக்கா நீங்கள் நாலு வேலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் புரியுதுங்களா அதாவது கடுமையான எதிரிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் கடுமையான போட்டி பொறாமல் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிலாம் கேட்டிங்களனாக்கா அந்த கேஸுங்கெல்லாம் கூட நடக்குது பாருங்கள் அதாவது எதிரிகளால் வந்து இந்த கே அந்த கேஸ் போட்டாங்க இந்த கேஸ் போட்டாங்க அப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதெல்லாம் கூட நீங்கள் இதில் செஞ்சுக்கலாம் அந்த வேலையை கூட அதெல்லாம் போட்டி இறக்கணும் கோழியை பலி கொடுக்கணும் கண்டிப்பாக நான் பொட்ட கோழியை சேவல் கோழின்னு பார்க்காதீங்க எந்த கோழியாக இருந்தாலும் நீங்கள் பலி கொடுத்துடலாம் இதுக்கு இது தான் கொடுக்கணும் கிடையாது ஏன்னா காலியாக இருந்தாக்கா சேவல் கொடுக்கணுன்றது ஒரு விதி இருக்குது காலிக்கு ஏன் சேவல் கோழியை கொடுக்கணும்னு கேட்குறீங்கன்னு கேட்டாக்கா அவங்களுக்கு ஆக்ரோஷமே வந்து ஆண்கள் மேலே தான் புரியுதுங்களா அவங்க வந்து எந்த காலியாக பெண்கள் அழிச்சாங்கன்னு ஆணை தான் காலில் போட்டு மிச்சிக்கிட்டு இருப்பாங்க அதனால் காளின்னு போயிட்டீங்களாக்கா அதுக்கு வந்து ஆண் கோழி நீங்கள் கொடுக்கணும் முனேஸ்வரனுக்கு ஆண் கோழி பெண் கோழி தான் கொடுக்கணுன்றது விதியெல்லாம் எதுவும் கிடையாது எந்த கோழியானா கொடுக்கலாம் அவர் ஏன்னு கேட்டாக்கா முனேஸ்வரனுடைய ம சனேஸ்வரனுடைய மறு வடிவந்தான் முனேஸ்வரன் வரும் புரியுதுங்களா அதனால் இந்த வேலையை செய்து கொடுங்க அவங்களுக்கு நல்லபடியாக செய்து கொடுங்க எந்த விதமான பிரச்சனையும் வராது இது கொண்டா நான் மூல மந்திரமாக சொல்லியிருக்கேன் நங் மிரியும் நங் கிரியும் நங் நசியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நங் பிரியும் நங் நசியும் இதுதான் இதனுடைய மூல மந்திரம் இந்த மந்திரத்தை வந்து கரெக்டாக ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க அடிக்கடிக்கு உங்களுக்கு வந்து யோசிக்க வேண்டிய தன்மையாக இருக்காது அதே மாதிரி கேட்டிங்களனாக்கா நம்ம செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் பாருங்கள் ஒருத்தருக்கு வந்து பிரச்சனை வந்தாலும் நம்ம செய்து கொடுத்து அவர்களுக்கு கடமை தான் ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் எப்பவுமே கேட்டுங்க காட்சிகள் இல்லாத இருளின் வெளிச்சத்திலும் இறைவன் ஆட்சி செய்வான் அதை உணவு அதை உன்னுள் இருக்கும் சிவனே சாட்சியும் செய்வான் எதுக்காக இந்த வார்த்தை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா காட்சியே இல்லாத இருவர்கள் கூட இறைவன் ஆட்சி தான் செய்துக்கிட்டு இருக்கிறான் நம்ம செய்து கொடுக்குறோம் அவங்களுக்கு வந்து எது விஷயமா இருந்தாலும் பார்த்து நீங்கள் பார்த்து செய்து கொடுங்க நான் சொல்கிற அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் பாருங்கள் பார்த்து செய்து கொடுங்க அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா ரெணக்காளி கபாலக்காளி அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களனாக்கா சுடலமாக மாறி எல்லோன்னா கேட்டிருக்காங்க அதனால் கொஞ்சம் பொறுமையாக போட்டு கொடுக்குறேன் நீங்களும் செய்வீங்க மற்றபடி செய்து முடித்து கொடுப்பீங்க நம் சேனலில் பார்க்குறவங்கக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் ஏன்னு கேட்டிங்களாக்கா நீங்கள் கேட்குறது மறுக்காமல் செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அதுக்கு வந்து நான் விலைன்றது எப்போவுமே நிர்ணயிக்கிறது இல்லை நீங்கள் கொடுக்குற விலையை தான் நான் வந்து எப்போ நீங்கள் கொடு நீ மனசார கொடுக்குறத தான் நான் வாங்கணும் அந்த மாதிரி மனசார நீங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் ஏன்னு கேட்டிங்கனாக்கா பலமுறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு பிடிச்சதை நான் செய்து கொடுக்குறேன் இப்படி தான் மாந்திரிக இருக்கணும் மாந்திரிகத்தில் வந்து இன்னும் விதிமுறைகள் நிறையா இருக்குது நான் போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் தான் அதுக்கப்புறம் இன்னும் செய்ய வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது அதனுடைய விதி பிரகாரம் நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னாக்கா இன்னொரு மாந்திரிகத்தை நீங்கள் தொட வேண்டிய அவசியமாக இருக்காது இந்த மாந்திரிகத்தை செய்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம் இவ்வளோ விளக்கமாக நான் சொல்லி சொல்லிக்கிட்டு வரேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்கள் ஷேர் நண்பர்கள் ஷேர் பண்ண பண்ணுங்கள் இப்படி லைக் பண்ணுங்கள் சரிங்களா இன்னொரு நல்ல பதிவில் வந்து சீக்கிரமாக சந்திக்கிறேன் அதுவரையும் உங்களை விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்